ஒரு வருஷம் தான் பண்ணி வச்சிருக்கான்.
என்னம்மா பண்றீங்க?
என்ன பண்ணுறோன்னா
என்னம்மா பண்றீங்கன்னு சொல்லக்கூடாது, வேலை முடிஞ்சிச்சாமான்னு கேட்கணும்.
வேலை முடிஞ்சிச்சாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து சமையல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பேசிகிட்டே பண்ணலாம் அப்படின்றதுனால தான் ஒரு வீடியோ.
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள்.
ஆமாம், மறக்க முடியாத நாளும் முக்கியமான நாள், சோகமான நாள்.
சோகமான நாள். ஆனா சிரிச்சுட்டே பேசுறாங்க.
அதுதான் சந்தோஷமான நாள் கிடையாது, சோகமான நாள் தான்.
சோகமான நாள் தான், ஆனால் ரொம்ப பட் ஆனாலும் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ரொம்ப வருஷம் ஆனாலும் வருஷம் ஃபுல்லாகவும் நம்ம நினச்சாலும் அந்த ஒரு நாள் வரும்போது எவ்வளோ கஷ்டம்டா.
ஆமாம் ஆமாம், கரெக்டு. என்னன்னா எங்கள் தாத்தாவோட இறந்த நாள், அதாவது அம்மாவோட அப்பா.
அப்பா, எங்களுடைய அப்பா, என்னுடைய அப்பா இறந்த நாள். இப்போ அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, எங்கள் கூட இல்லை, அவங்க ஊரில் இருக்கிறாங்க. அங்கே சரி தங்கச்சி கூட்டின்னு வந்து போக முடியாதனால அங்கேயே நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிறோம். எப்போவுமே நாங்கள் தான் செய்வோம், எங்கள் வீட்டில் தான் பெரிய பொண்ணுன்றதால. இந்த முறை அந்த அம்மாவில் வர முடியாததுனால நாங்கள் அங்கேயே கொஞ்சம் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. வருஷம் வருஷம் நாங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இந்த ஒரு நாள் மட்டும் அப்பாக்காக எங்களால் முடிஞ்சது, அவருக்கு பிடிச்சது சமைச்சு பூஜை பண்ணணும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவே இருக்கும். அந்த நாள் தான் இன்றைக்கி. அதுக்கு தான் கொஞ்சமாக ரொம்பலாம் செய்யலை, ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சு பூஜை பண்ணின்னுக்குறோம் இந்த முறை. போன வருஷம்லாம் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணோம். ஆனால் இந்த வருஷம் அம்மா இல்லையா, அதனால் வந்து ரொம்ப சிம்பிளாகவே பண்ணின்னுக்குறோம். அப்பா வந்து நான்வெஜ் தான் ரொம்ப சாப்பிடுவார். இந்த ரசம்னாவே இது ஒரு குழம்பா அப்படின்னு கேட்பார். அதனால் நான் ரசம் வந்து செய்யவே இல்லை. அவருக்கு வந்து இந்த காய் சாம்பார் பிடிக்கும். அதாவது நான்வெஜ்ஜில் வந்து மீன், முட்டை எதுவாக இருந்தாலும் சரி, வாரத்தில் ஒரு 4 நாளாவது ஒரு நான்வெஜ் இருக்கணும். அதனால் வந்து அவருக்கு பிடிச்சதான் செஞ்சேன்.
அவர் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர்,
ஆமாம்,
ஒரு சோல்ஜர். ஆஃபீஸருங்கிறத விட சோல்ஜர்.
நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் எங்கள் அப்பா.
சோல்ஜர்.
சுதந்திரம் வராதுக்கு முன்னே 5 வருஷம் வந்து சர்வீஸ் பண்ணவர் தாத்தா தெரியுமா. சுதந்திரத்துக்காக நானும் பாடுபட்டேன்னு தாத்தா சொல்லிக்கிறாரு. 5 வருஷம் முன்னாடி நானும் துப்பாக்கி எடுத்து நானும் போயிருக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் இந்திரா காந்தி எல்லாம் அவங்க அப்பா கூட நேரு கூட வரும்போது தாத்தா வந்து காவலுக்கு சைடில் இந்த பக்கம் அந்த பக்கம் நிற்பாங்க, சிப்பாயிங்க இருப்பாங்களா, அந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து பார்த்தாராம் தாத்தா.
சிப்பாய்ங்க நிற்பாங்கல்ல,
எங்களுக்கு அதெல்லாம் கதை ஸ்டோரிலாம் நிறைய சொல்லுவார் சின்ன வயசுல.
நிறைய சொல்லியிருக்காரா?
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து 5 வருஷம் சுதந்திரத்துக்கு முன்னே போனாரா தாத்தா.
ம்
அவருக்கு வந்து பிடிக்கல, ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டுக்கிறாரு அங்கேருந்து.
ம்
வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் அட்ரஸ் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி மறுபடியும் வந்து கூட்டின்னு போயிட்டாங்களாம்.
தூக்கிட்டு போயிட்டாங்களா?
2 சர்வீஸ் எங்கள் அப்பா பண்ணது. ஃபஸ்ட்டு ஒன்று வெள்ளைக்கார ஆட்சியில் ஒரு சர்வீஸு, அதுக்கப்புறம் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் ஃபுல்லாக சர்வீஸ் முடிச்சுட்டு வந்தார். மிலிட்ரியில் வந்து 2 சர்வீஸ்க்காக எங்கள் அப்பா வேலை செஞ்சுக்கிறார். அதில் ஒரு எனக்கு கொஞ்சம் பெருமை தானே, நம்ம நாட்டுக்காக எங்கள் அப்பாவும் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார். என்னடா
சரி, ஓகே, பெருமைப்படுங்கள், ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆமாம், இருந்தாலும் அப்பா இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும் தானே.
ஆமாம்,
நம்ம நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா வளர்ந்து
அதாவது சீக்கிரமே இறந்துட்டார். நான் சின்ன பையனாக இருக்கும்போதே இறந்துட்டார். குட்டி பையன், ஒரு 4 வயசு 5 வயசு.
அப்போ 4 வயசு இருக்காது, 5 வயசு இல்லைடா,
ஆமாம், 97ன்னா 5 வயசு.
5 வயசு. பிரியா
4 வயசு தான்மா, 4.5 வயசுமா.
நான் தான் ரொம்ப சின்ன பிள்ளை.
ஏய் நீ பால்வாடிக்கு போயினுக்கிற.
அதான் 4 வயசு.
பிரியா வந்து சின்ன குழந்தை, 1.5 வயசு.
1.5 வயசு.
ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டாரு தாத்தா.
1.5 வயசு பிரியாவுக்கு எனக்கு 4 வயசு இருக்கும்.
ஆனா எங்க தாத்தா இறக்கும்போது நான் மட்டும் தான் இருந்தேன். நான் பேரன் பேத்திலே.
ஆமா. அதுவும் இந்த சீசன்ல, மாம்பழ சீசன்ல வீடு ஃபுல்லா ஒரே அந்த அப்பா இறந்தது எல்லாம் வந்தோடனே என்ன வீடே மாம்பழமா மணக்குது என்ன அப்படின்னு கேக்குறாங்களா எல்லாரும். அப்படி ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு.
அவர் இறக்கும் போதே அந்த மிலிட்டரி பட்டி மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க.
ஆமா, அப்பெல்லாம் இரும்பு பெட்டி
இரும்பு
ட்ரங்கு பெட்டின்னு சொல்லுவாங்களே,
தானே.
ட்ரங்க் பெட்டி அது நிறையா இருக்கும்ல, 2-3 இருக்கும்.
அதுவா?
ஆமா ஆமா.
அதுலதான் வச்சிருப்பாரு மாம்பழம் எல்லாம். அவர் இறந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் கெட்டு போய் எடுத்து கொட்டி போய் எடுத்து போட்டாங்களாமா, ஞாபகம் இருக்கு. அதனால என்ன சொல்லுவாங்க, நான் மாம்பழ பிரியரானது காரணமே எங்க தாத்தா தான் அப்படின்னு.
நாங்கள் வந்து அப்போ எங்கள் வீட்டுக்காரரு சென்னையில் வேலை செஞ்சிருந்தார். பசங்களை வந்து அப்பா அம்மா தான் பார்த்துக்கினாங்க.
2 பேரையும்.
அப்போ வந்து பிரியா சின்ன குழந்தை, உயிர் போகும்போது கூட பிரியாவை குழந்தை எடுத்துன்னு போய் உள்ளே உட்கார வச்சுட்டு பேசிட்டு நல்லா பேசிக்கினே உயிர் போயிருக்குது.
ஆமா,
எனக்கு சொல்லி அனுப்பிச்சு நான் வரத்துக்குள்ளே பாதி வழியே எங்கள் அப்பா இறந்துட்டார். ஆனால் ரொம்ப வருத்தமான நாள் தான் இன்னைக்கு எங்களுக்கு.
2 பொண்ணுங்களுக்குமே சொல்லாம கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமாம்.
சீரியஸா இருக்காரு அப்படின்னு. ஏன்னா சொன்னா அங்கிருந்து அழுதுட்டு வருவாங்க ஒரு மாதிரி அப்படின்றதுனால சொல்லாம.
ஆமா, நீ அப்படியே எல்லாம் நேர்ல பார்த்த மாதிரி கதை சொல்ற, அவங்கள பேச விடு.
ஏய்
என்னமோ இந்த அம்மா தான் உட்காந்து நேர்ல பார்த்து கதை கதையா சொல்றாங்க.
எத்தனை வாட்டி தெரியுமாங்க நான் இந்த ஸ்டோரி கேட்டிருக்கேன்.
நீ ஏன் 1.5 வயசு கதை?
இல்ல இல்ல, ஒரு டைம் 2 டைம் கேட்டிருந்தா பரவாயில்ல,
அது
இல்லைடா, எல்லாமே அக்கம் பக்கம் எல்லாமே தானே இருந்தாங்க தாத்தா கூட.
பல வாட்டி நான் கேட்டிருக்கேன்.
அதனால வந்து எல்லாமே வளர்க்க இப்போ வளர்ந்து போன ஊருக்கு போனால் கூட சொல்லுவாங்க, உங்கள் தாத்தா இப்படி பார்த்துக்கினாரு, உங்களை இப்படி செஞ்சார், இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்,
அந்த மாதிரியெல்லாம் மறக்க முடியாதுங்களே. எங்கள் பசங்களுக்கு ஞாபகம், அவனுக்கு ஞாபகம் இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் பிரியாவுக்கு சின்ன குழந்தைலாம் 1.5 வயசு அவ்வளோ ஞாபகம் இருக்காது.
சுத்தமா எனக்கு ஞாபகம் இல்லை.
கொஞ்ச நாளைக்கு இருந்து நாங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கும் போது, நாங்கள்
கொஞ்சம் நாங்க வளர்ந்த வரைக்கும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கோம்.
நல்லா இருந்திருக்கும்.
சம்பாதிக்கும் போது எங்கள் கூட இருந்து சந்தோஷம், அதாவது கஷ்டத்திலே இறந்துட்டாருங்களா, கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது இருந்து கூட இல்லையே அப்படின்றதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தம். ஆனால் யாருக்கும் எந்த கஷ்டம் கொடுக்காம படுத்து படுக்க இல்லாமல் அப்படியே நடமாடிக்கினே போயிட்டார்.
இப்போ அன்னையிலிருந்து 1997லேருந்து இன்னைக்கு 2024 வரைக்கும் ஒரு வருஷம் விடாம அம்மா செய்கிற ஒரு நாள்னா இந்த நாள் தான்
எங்களுக்கு
ஆமா,
ஆமாம் எவ்வளோ கஷ்டம் வரும்.
நினைவு நாள் கொண்டாடுவாங்க.
ஆனால் அந்த கஷ்டத்தை கூட எங்களுக்கு அன்னைக்கு வந்து எங்களுக்கு எப்படி தான் போகும்னே தெரியாது. அன்னைக்கு தானே எங்களை, ஆமாம் எங்களை.
எப்படியாவது ரெடி பண்ணி செஞ்சிருவாங்க.
இதுல ஒரு திருப்தி அம்மாவுக்கு, அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு வைக்கலன்னா திருப்தி இருக்காது.
ஆனால் காலையிலேயே எனக்கு எங்கள் பையன் மேலே கோவம். எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு போயிட்டு இருக்கிறாங்களா சென்னைக்கு, அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு அவர் அங்கேயே இருக்கிறாரு. அப்பாவுக்கு நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க, நான் இங்கேருந்து அப்பாவை சாமி கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு காலையிலேருந்து ஃபோன் பண்ணார். எல்லாமே வாங்கிட்டு வர்றாரு. மாமனார் தானே அப்படின்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் அப்பா மாதிரி நினச்சி இன்றைக்கி நாங்கள் கம்மி செய்து போன வருஷம் வீடியோ போட்டு நீங்கள் பாருங்கள், அந்த அளவுக்கு அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு பூஜை பண்ணுவோம்.
நிறைய பண்ணியிருப்பாங்க.
அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையிலேருந்து எங்கள் பையன் மேலே கோவமாக இருந்தேன், தாத்தா பிடிச்ச குலோப் ஜாம் வாங்கிட்டு வரலடா நீ ஒன்றும் வரல.
நான் ஒண்ணுதாம்மா மிஸ் ஆச்சு, மற்றதெல்லாம் வாங்கிடலாமா?
அப்புறமா அப்புறமா நான் ஒரு சில டைம்ல 1, 2 மறந்துருமா, கடைசி நேரத்துல ஞாபகம் வரும். ஐயோ டீ வைக்கல, அவர் டீ பிரியரா, டீ வைக்கல, டீ போடு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வைப்பாங்க.
ஆமா.
கொஞ்சம் ஃபன்னா தான் இருக்கும். சேடா இருக்கிறத விட அவருக்கு அதை பிடிச்சது இதை பிடிச்சது, ஆள் இல்லைனாலும் எல்லாம் செஞ்சு வைக்கணுன்ற ஒரு இது.
அதே மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்களா? நான் கேள்வி கேட்குறேன்.
நல்லாவே நல்லா
என்ன கேள்வி கேட்பாங்க, இறந்ததுக்கப்புறம் இவ்வளோ பண்ணுறீங்களா, இருக்கும்போது பண்ணீங்களான்னு. கண்டிப்பாக இருக்கும்போது நல்லாவே பண்ணாங்க.
எல்லாமே.
நல்லாவே பண்ணோம். அவரும் நல்லாவே எங்களை பார்த்துக்கிட்டாரு. அவர் இருக்கிற வரைக்கும் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு.
எங்க ஆயா வந்து பாத்தீங்கன்னா, இவங்க மம்மி, எங்க ஆயா வந்து பாத்தீங்கன்னா, பொண்ணு பிறந்தா வீட்டுக்கு வா, இல்லைன்னா உங்க அம்மா வீட்லயே இரு அப்படின்னு சொல்லி அனுப்புனா.
எங்கள் அப்பா பெங்களூர் போயிருந்தாருங்களா, அப்போ வந்து ஃபோன் பண்ணாங்களா. அப்போ வந்து ஆன்லைனும் லெட்டருன்னு நினைக்கிறேன்.
லேண்ட்லைன் லெட்டரா
லெட்ரு தான், ஃபோன் கிடையாது அப்போல்லாம். லெட்ரு தான், எனக்கு தெரிஞ்ச லெட்ரு தான். அப்போ அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது எனக்கு பொண்ணு பிறந்தா மட்டும் நீ எனக்கு நான் தந்தி கொடுப்பாங்களா அவசரம்னா, அப்புறம் வந்து லெட்டர் போடுவாங்களாம். அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பொண்ணுன்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா பெங்களூர்லேயே ப்ளவுஸு அது இது ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிக்கணும் அங்கிருந்தே வந்தாராம்.
கிளம்பி வந்துட்டாரு.
ஆனால் பாருங்கள், இப்போயும் குண்டாக, நான் குழந்தையில கூட அப்படி குண்டா இருந்தேன். அதே மாதிரி தான் எங்கள் பிரியாவும் இருந்ததா குண்டா. அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னை ரொம்ப பிடிக்கும். எல்லார் அப்பாவுக்குமே பொண்ணுங்களை பிடிக்கும். ஆனால் அது எப்படின்னு தெரியாது. நான் வளர்ந்த வரைக்கும் எங்கள் அப்பா கிட்ட என்னை வந்து ஆம்பளை பையன் மாதிரி சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் நல்லா பார்த்துக்கிட்டாரு எங்கள் அப்பா. அதனால தான் வந்து எங்கள் அப்பானா நீங்கள் என்னன்னா நினைங்க, அவ்வளோ உயிர் எல்லாரும் கூட. இத்தனை வருஷம் அவர் இறந்து கூட
சேம் எங்க அம்மா கூட அதே மாதிரி தான் எங்களுக்கும் நல்ல ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஒத்துக்கணும்லடா உண்மையா?
யாருமே ஒரே ஒரு வார்த்தை, எங்கள் அம்மாவே கூட எங்கள் அப்பா பற்றி ஏதாவது ஒரு சின்னதாக இப்போ சொன்னால் கூட சண்டை தான் போடுவேன்.
சண்டை வருங்க,
எங்கள் அப்பா பற்றி யாருமே பேசுறதுக்கு எந்த உரிமை இல்லை. அந்த அளவுக்கு எங்கள் அப்பா அவ்வளோ நல்ல ஒரு.
பயங்கரமா சண்டை வரும். எங்க ஆயா தான் உங்க அப்பா என்ன பண்ணாரு அப்படின்னு என்ன ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ஹஸ்பண்ட் லைஃப்குள்ள இருக்கும் இல்லையா கருத்து வேறுபாடு.
ஆமாம்.
அதெல்லாம் சொல்லும் போது உனக்கு என்ன தெரியும் எங்க அப்பா பத்தின்னு சண்டை போடுவாங்க. கொஞ்சம் சிரிப்பா இருக்கும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பாக்குறப்ப.
அப்படி ஒரு அப்பாவுடைய நினைவு நாள் தான். ஆனால் வந்து எங்கள் அப்பா சொல்லுவார், உயிரோடு இருக்கும்போது, நான் இறந்துட்டா என்னை வந்து அழுதுன்னெல்லாம் தூக்கி போய் போடக்கூடாது, நீங்கள் சந்தோஷமாக போடணும், அழாமலாம் இருக்க முடியாது.
அது எப்படி இருக்க முடியும்?
ஆனால் ஒவ்வொரு நேரத்தில் ஃபோட்டோ வச்சு நாங்கள் எப்பவுமே டெய்லி ஃபோட்டோவை எழுந்த உடனே அவரை பார்க்காம கிடையாது, எதிரிலே தான் வச்சுன்னுக்குறோம்.
வெளியில நிறைய பார்த்துருப்பாங்க.
ஆமாம், பார்த்துருப்பாங்க.
இந்த ஃபோட்டோ பார்க்காம இருக்காது நிறைய வீடியோவில். இங்கே வரும்போதெல்லாம் இந்த பக்கம் வீடியோ எடுத்திருப்போம்.
அம்மா இங்க நிப்பாங்கல்ல, இன்ட்ரோ பேசுவாங்க
அம்மா நின்று இருக்காங்க.
ஆனால் மிலிட்ரி ஃபோட்டோ தான் வச்சுன்னு இருந்தோம் நாங்கள். அது வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சிங்களா, அதனால் வந்து
போட்டோ.
அது ரொம்ப சின்ன பையன் மாதிரி இருப்பார் அதில்.
ஆமாம், அப்போ மிலிட்ரியில் இருக்கும்போது
ஆமா.
ரொம்ப சின்ன வயசு.
எடுத்ததில்ல. அப்போது அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட் சைஸ் மாதிரி ஃபோட்டோ வந்து அதை வந்து நாங்கள் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் நாங்கள்.
ஆமாம்.
பிரியா சாப்பிடவே சாப்பிடாது, சூப்பராக இருக்குதுங்களா.
ம்.
நல்லா கலர்ஃபுல்லா செம்மையா இருக்குல்ல.
அப்பாவுக்கு வந்து நல்லா வறுவல் தான், அதாவது ஆமாம்
தாத்தாவுக்கு வறுவல் ஆல்மோஸ்ட் எல்லாமே செஞ்சுட்டாங்க. ஏம்மா
எங்க ஆயா வந்து நிறைய சொல்லுவாங்க.
ஆமாம்
அம்மா சொல்றது இல்லாம எங்க ஆயா வந்து நிறைய வந்து கனெக்டா அதனால நிறைய சொல்லி சொல்லுவாங்க. ரசம்லாம் வச்சுட்டு போனா இதெல்லாம் என்ன இது, பச்சை தண்ணி கொண்டு வந்துட்டு குழம்புல ஊத்துறியா, எடுத்துட்டு போ அப்படின்னு வராம அவரு. நல்லா இருக்கும்.
நான்வெஜ் பிரியர்.
எங்க ஆயாவே எங்க தாத்தா வாடா போடா தான் பேசுவாராமா. ஒய்ஃபு கூட அம்மா வேணுமா வாடி போடி எல்லாம் பேச மாட்டாரா, வாடா போடா.
ஆமாம், பசங்களும் சரி அவங்களே சரி வாடா போடா.
ஒய்ஃபே வாடா போடா தான் பேசுவாராம். அப்புறம் பசங்களையும் எங்க சித்தி அம்மா ரெண்டு பேருமே வாடா போடா தான் பேசுவாராம்.
ஆமா.
ஒரு திண்ணை இருக்குங்க எங்க வீட்டு வெளியில. அந்த திண்ணையில வந்து நடுவுல எங்க தாத்தா படுத்துக்கு வரோம். ஒரு பக்கம் எங்க சித்தி, ஒரு பக்கம் எங்க அம்மா, ரெண்டு பேரும் குட்டியா தான் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்த்து தான் பிடிச்சிருக்கணும் போல இருக்கு.
கதை சொல்லுவார். அவரு எப்படி போனது, வளர்ந்தது, எங்கள் பாட்டி, அதாவது நான் பார்த்ததில்ல, எங்கள் அப்பாவுடைய அப்பா அம்மாவை நாங்கள் பார்த்ததில்ல, அப்பயே இறந்துட்டாங்களாம். அந்த ஸ்டோரி அவங்க ஊரில் இருந்தது. எங்கள் ஊர் வந்து சொந்த ஊர் வந்து திருத்தணி கிட்ட கிடையாது, அது வந்து எங்கள் அப்பாவுடைய மாமியார் ஊர். எங்களுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா வள்ளிமலை.
பசூர்.
உங்களுக்கு வேலூர் கிட்ட வள்ளிமலைன்னு பெரிய ஃபேமஸ் கோயில், தேரெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை. அது பக்கத்தில் வசூருன்ற ஒரு கிராமம் தான் எங்கள் அப்பாவுடைய எங்களுடைய சொந்த ஊர்
ஆனா சொல்றவங்க எல்லாம் பசூர் ஆறு பசூர் ஆறுன்னு சொல்றாங்க.
அப்படின்னு தான் சொல்லுவாங்க, வசூர்.
பசூர் ஆறு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
இப்போ கூட எங்களை யாருன்னு கேட்டால் பஸ்ஸுரார் பொண்ணுங்களா அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அப்பாவுடைய பேரெல்லாம் சொல்லவே மாட்டாங்க அந்த அளவுக்கு.
ஆமா, நாங்க போனா கூட அப்படிதான் சொல்லுவாங்க, பசூர் ஆறு போயிட்டு
ஏன்னா தாத்தா வந்து மிலிட்ரிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய கடை, மளிகை சாமான் கடை. அப்போ வந்து வண்டியில் தான் வந்து திருத்தணிலேருந்து சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து கடைக்கெல்லாம் எடுத்துன்னு வரணுமா. இந்த டிராக்டரு, லாரி இந்த மாதிரிலாம் கிடையாது, மினி வேன் அந்த மாதிரிலாம் மாட்டு வண்டியில் தான் எடுத்துகிட்டு வந்து பண்ணுவாங்க. மளிகை சாமான் கடை வச்சார். அதுக்கப்புறம் வந்து துணி கடை வச்சார். சைக்கிள் ஷாப்பு எங்கள் அப்பா வச்சதுக்கப்புறம் தான் பக்கத்து ஊரில் எங்கள் ஊர்லலாம் நான் அது பெருமையாக சொல்லிக்கலாம்.
சைக்கிள்.
ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், சைக்கிள் ஷாப்பு வச்சதுக்கப்புறம் தான் நிறைய பேர் பெரியவங்க கூட சைக்கிள் கற்றுக்கினாங்க. அந்த மாதிரி எல்லாமே துணி வியாபாரம், இது கடை, துணி கடை வச்சார். மிலிட்ரிக்கு போயிட்டு வந்து எல்லாம் செய்கிறது தானே. அப்போ படிப்பு கம்மின்றதுனால வேறு வேலை வந்து எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கல. கம்மியாக படிச்சுட்டு 5வதோ 6வதோ படிச்சுட்டு தாத்தா பொண்ணு. அப்புறம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணார்.
ஆனா தெரியல, ஒரு ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தா அப்படி இல்ல, நல்லா எழுதுவாரு.
நம்ம சூப்பராக இருக்கும்.
ஆமா,
அதே மாதிரி அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் இவ்வளோ பெரிய நோட்டில் எல்லாமே எழுதி வச்சிருந்தார்.
எழுதி வைப்பாரு.
அதெல்லாம் வந்து அந்த வீட்டில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போய் கொஞ்சம் எங்கள் பசங்களுக்கு அவர் எங்கெங்கே போனார், கண்டூரில் எங்கே வேலை, கண்டூர் என்னென்னா நிறைய சொல்லியிருக்கிறாரு.
நிறையா சொல்லு, நான் தான் அப்பப்போ எடுத்து படிப்பேன்.
பிரியா தான் படித்து இப்போ கூட படித்து காட்டோம். அது எல்லாமே அந்த அவருடைய ஞாபகமாக வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம் எல்லாமே.
ஆனா எனக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எங்க தாத்தா ஃபேஸே தெரியல. எங்க அண்ணனுக்கு, அப்புறம் இன்னொரு அண்ணன், சித்தி பசங்க, அப்புறம் அக்கா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு. ஆனா நான் தான் ரொம்ப பாவப்பட்ட பிள்ளை.
ஏன் 1.5 வயசுல இருந்துவிட்டு மூக்கு வலிக்கிட்டு இதில் வேற தாத்தா பேச தெரியலையாம்மா? கொழுப்பை பற்றி அதுக்கு நீ ஏன் சொல்கிற கதையை இமேஜின் பண்ணிக்கிட்டு அனுப்பிச்சு விட்டுக்கிட்டு இருக்க.
தெரியலல்ல, எப்படி தெரியும்?
ஓ இப்படி இருந்திருக்கும் அப்படி இருந்திருக்கும்னு.
இல்ல இல்ல, இது எல்லாமே நானு ஒரு 100 முறையாச்சும் கேட்டிருப்பேன் எங்க அம்மா கிட்ட இருந்து.
அதை தான் சொல்கிறேன், நீ இமேஜின் மட்டும்தான் பண்ணியிருக்க, இவங்க பார்த்துருக்காங்க.
அதான் சொல்றேன்.
ஏன்னா இப்போது நிறைய பேர் சொல்லாங்க, ஐயோ அவர்கிட்ட பட்ட கஷ்டம் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க.
ஃபீலிங் அதான் எனக்கு.
இருந்தாலும் ஞாபகம் இருக்கும், அப்பாவுடைய ஞாபகம் இல்லாமல் இருக்காது. அந்த மாதிரி எதுவுமே இல்லாத நம்ம அப்பா நமக்காகவே வாழ்ந்தார், நமக்காகவே நல்லா பார்த்துக்கிட்டாருன்னு ஒவ்வொரு விஷயம் வந்து நம்மளால் மறக்க முடியாது. அதுதான் கஷ்டம். ஆனால் எனக்கு அழ வருது, என்னை அழக்கூடாதுன்னாங்க, எங்கள் வீடியோலாம் அழக்கூடாது அப்படின்னாங்க.
எதுக்கு விடுங்க, நிம்மதியாக இருந்து சாமி கும்பிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க.
அதனால தான். ஆமாம்
அப்போ சந்தோஷமாக தான் வைக்கணும். அழுதுகிட்டேவா பிடிச்சதை கொண்டு போய் வைப்பீங்க?
நேத்தெல்லாம் செம்ம வேலை, வீடு கிளீன் பண்றது அது இதுன்னு பெண்டு நிமிந்துருச்சு.
அவங்களுக்கு வந்து நல்லா பிடிச்சதை செஞ்சு வைக்கும்போது சந்தோஷமாக வச்சு நைட்டு 12 மணிக்கு எழுந்திரிச்சு கப்பு சுப்புன்னு சாப்பிட்டு போயிடுவார்.
ஆமாம்.
நிஜமாவே இதை நீங்க பாக்குறீங்கன்னா எனக்கே சாப்பிடணும் போல இருக்குன்னு தான் பாத்துக்கோங்களேன்.
இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு வெஜிடேரியன் இப்படிலாம் சொல்லலாமா?
அவ்வளோ சூப்பரா இருக்கு. அப்படி இல்லை, நான் எல்லாமே வந்து அப்படிதான் சொல்லுவேன். எது நல்லா இருக்கும், எது முட்டை தான் சாப்பிட்றேன்.
இதெல்லாம் வெஜிடேரியனே இல்லைங்க, ஊரை ஏமாத்துது, முட்டைலாம் திங்குது. கேட்டுங்க, எப்போ முட்டை வெஜ்ஜில் சேர்த்தாங்கன்னு தெரியல.
7வது படிக்கிற வரைக்குமா, 8வது படிக்கிற வரைக்குமா, 5வது படிக்கிற வரைக்குமா?
முட்டை தானே சாப்பிட்றேன் நான்.
ம்.
அதே மாதிரி அப்பாவுக்கு வந்து, எங்கள் அப்பாவுக்கு வந்து பருப்பு பாயசம் தான் ரொம்ப பிடிக்கும். அப்போதுலேருந்தே பருப்பு பாயசம், அந்த சேமியாலாம் அந்த அளவுக்கு சாப்பிடவே மாட்டார். அதனால் பருப்பு பாயசம், பூரிக்கு வந்து நான்வெஜ் சிக்கன் குழம்பு இந்த மாதிரி மட்டன் குழம்பு அப்படி தான் சாப்பிடுவார்.
வேறங்க பூரிக்கு நான்வெஜ் குழம்பே நாங்களாம் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பார்க்குறோம். இந்த மாதிரி இவரோட நினைவு நாளில் மட்டும்தான் அந்த பூரிக்கு நான்வெஜ், சப்பாத்திக்கு நான்வெஜ் கூட நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம்,
ஆனால் இந்த பூரிக்கு நான்வெஜ் இதெல்லாம் ரொம்ப ரேரு.
பூரி இட்லி அந்த மாதிரிலாம் நான் தோசைலாம் அதிகமாக தாத்தா சாப்பிட மாட்டார். இட்லி பூரி தான் சாப்பிடுவார். சப்பாத்தி அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நான்வெஜ் இருந்தால் மட்டும் தான் சாப்பிடுவார். இந்த வேறு குழம்பு அதெல்லாம் அவருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது.
நான்வெஜ் பிரியர்.
கருவாடு, ஆமாம், கருவாடு இருக்குது, ஏதாவது ஒன்று இருக்கணும், கருவாடு எல்லாமே அந்த மாதிரி இருக்கணும். அதனால் அப்பாவுக்கு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறோம். அதிகமாக கூட இந்த வருஷம் நாங்கள் செய்யல.
பாருங்க அப்புறம் என்னெல்லாம் வரும்னு சொல்லிட்டு
அவ்வளோதான்.
எங்கள் பையனுக்கு வந்து ஜூன் 14 பிறந்த நாள், 24 எங்கள் அப்பாவுடைய இறந்த நாள்.
6 நாளில் பாருங்க எப்படி பாருங்க.
போட்டு தள்ளிட்டேன். 10 நாள், 14 24 10 நாள் போட்டு தள்ளிட்டேடா.
ஆமாம், கரெக்டாக 10 நாளுமா, 14 24.
10 நாள்ல பிளான் பண்ணி.
நான் என்னத்த பண்ணேன்னா பால்வாடிக்கு போனது தான் ஞாபகம்.
4 வருஷத்துக்கு முன்னே பிறந்தவன்டாம.
ஆமா இல்லம்மா, அப்பயும் அப்ப ஊர்ல தான் இருந்தான் தாத்தா இருக்கும்போது.
அப்படி பார்த்தாலும் 4 வருஷம் இல்லை, நான் என்னமோ பிறந்த வருஷத்துலயே நடந்துச்சு லூசு.
அதானே.
ஊருக்குள்ளே பொருளே கிளப்பிட்டு இருக்க.
சும்மா சொல்றதுதான் எல்லாம்.
ஏன்னா
எப்படி சிரிக்கிற பத்தி நீலாம் இன்னைக்கு பத்தி இப்படி கக்க பக்கம் சிரிக்க. இவங்க கமெண்ட்ல திட்டுங்க பாஸ் எல்லாரும். சரி பாருங்க இந்த புள்ள சிரிக்கு
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா.
எங்கள் அம்மாலாம் அழுவாங்க.
கூட சாகமா வச்சு.
எங்கள் அம்மாலாம் ஒவ்வொரு வருஷமும் அந்த கற்பூரம் ஏற்றும் போது எங்கள் அம்மா அழுவாங்க.
ஆமாம், அது இருக்கும்லம்மா வருத்தம்,
நாங்களும் கூடவே சேர்ந்து அந்த கற்பூரம் காட்டும் போது அப்பாவுக்கு
அது தண்ணீர் வந்துடும்.
எங்க அம்மா சொல்ற ஸ்டோரி விட எங்க ஆயா சொல்ற ஸ்டோரி ஜாலியா ஃபன்னா இருக்கும்.
அழுவோம் நாங்கள்.
அவங்க டோன்ல சொல்றது.
ஏன்னா அவங்க கூடவே வாழ்ந்தவங்க இல்லையா பிரியா, அது எல்லாமே சொல்லுவாங்க.
இவங்க பெருமையா சொல்லுவாங்கல்ல, அவங்க ரெண்டுமே சொல்லுவாங்க, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே சொல்லுவாங்க.
அவங்களுக்கு தானே தெரியும் 2 விஷயம்.
அதெல்லாம் நல்லா ஃபன்னா இருக்கும், ஜாலியா இருக்கும் அவங்க சொல்றது கேட்கும்போது.
சரிம்மா, மேலேருந்து பாப்பாரு சோறு போடுங்கன்னு கேட்குறாரு டைமுக்கு.
ஆனால் உண்மையிலேயே எங்கள் அப்பா வந்து எங்கள் கூட தான் இருக்கிறாரு, இல்லாமல்லாம் கிடையவே கிடையாது.
ஆமா,
இறந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களை வந்து அவர் தான் காப்பாற்றி விட்டுக்கிறாரு.
அப்போ டெய்லி ஒரு விருந்தை போடலாம்ல எங்களுக்கு.
அதுவும் இல்லாம எங்க அம்மாவுக்கு ஒரு தனி பாசம். ஒருத்தவங்க கேமரா பிடிச்சிருக்கானே அவன் மேல. எங்க அப்பா அம்மா ஒல்லி, இப்பதான் எங்க அண்ணா குண்டாயிட்டா, அப்பெல்லாம் ஒல்லியா தான் இருப்பான். எங்க அப்பா மாதிரியே இருக்கான், இந்த இடம்லாம் பாரு எலும்பு வெளியில தெரியுது, எங்க அப்பா மாதிரியே போடுவாங்க பாருங்க ஒரு பிட்டை.
டொக்கு ஒல்லியா இருந்தா டொக்குலுக்கும்.
நமக்கா நம்ம என்ன பண்ணோம் தெரியல, நம்மள யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்களேன்னு தான் தோணும்.
இவன் கருப்பு அவர் வெள்ளை, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் சேம் தாத்தா மாதிரியே தான் இருப்பான் சின்ன வயசுல.
பாருங்க இதையே சொல்லுவாங்க எப்ப பார்த்தாலும்.
இப்போதான் கொஞ்சம் குண்டு.
அவன் கழுத்து பாருங்க இந்த இடத்துல இப்படி இருக்குது, அவன் மூஞ்சி பாருங்க எப்படி இருக்குது, எங்க அப்பா மாதிரியே இருக்கான் அப்படின்னுவாங்க.
ஊர்லலாம் அந்த நாள் வரும்போது அம்மா விருந்தே போட்டுருவாங்க எல்லாருக்கும்.
அவங்கள குழந்தைங்க தெரியும். ஆனால் நான் ஊரில் இருக்கும்போது எல்லாருக்குமே இப்போ நாம் வந்து இங்கே சிம்பிளாக பண்ணிக்கிறோம்.
சாப்பாடு அன்னைக்கு ஃபுல்லு எல்லாருக்கும்,
நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லா சொந்த பந்தமும் எல்லாருமே கூப்பிடுவோம்.
சுற்றி பார்த்து எல்லாருக்கும் அது
வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கூப்பிட்டா எல்லாருமே வருவாங்க.
ஒரு நல்ல ஒரு விருந்து.
பெரியம்மா வீடு, பாட்டி வீட்டில் அவங்கவுங்க சொந்த பந்தம்லாம் கூப்பிடுவோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ரெண்டு சிஸ்டர்ஸும் ஒன்னா பண்ணுவாங்க,
இந்த நாள் அம்மா வந்து ஷேர் பண்ணணும்னு சொன்னாங்க. ஏன்னா வருஷம் வருஷம் வீடியோ போடுறது.
ஏன்னா நான் இருக்கிற வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை நான் செய்யணும்.
நாங்களும் பண்ணுவோம், நீங்க கவலைப்படாதீங்க.
சரி. ஆனால் ஒன்று என்ன ஒன்று, இன்னமும் நாங்கள் போயிட்டு அவருக்கு எங்களுக்கு வந்து இந்த ஐயர் வச்செல்லாம் பழக்கம் கிடையாதான். அதனால் வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் வீட்டில் பூஜை பண்ணிக்கிறது. ராமேஸ்வரம் போயிட்டு ஒரு முறை போய் திதி கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லினுக்கிறாங்க. அதுவும் போயிட்டு வரணும்.
போயிட்டு வந்தோம் ஒரு டைமு. ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கேப்பு, ஒரு 6-7 வருஷம்.
ஆமாம், போயிட்டு, ஆமாம், அது ஒரு முறை போயிட்டு பண்ணிட்டு வரணும். அது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பண்ணுறது நம்ம இப்படி செய்யறதை விட அது நல்லது நமக்கு.
மா என்னம்மா பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அங்கே பேசுனதோடு சரி, அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து காட்டுறோம்.
டைம், ஆமாம், டைம் ஆயிடுச்சு இல்லையாப்பா?
ம். அம்மா சொன்னாங்க, இந்த வருஷம் நாங்கள் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணுறோம்.
ம்.
எங்கள் அம்மா கிட்ட சிம்பிள்னா என்னன்னு கேட்கறதுக்கு பதிலே இல்லை போல்.
இது
இங்கே பாருங்க.
அம்மாவோட சிம்பிளே இதுதான்.
சிம்பிள்ரா, இது சிம்பிள் எதுவுமே.
ஆமாம்.
கொஞ்சம் தள்ளுங்க, நான் பாயாசம் வச்சுட்டு போகிறேன். ஒரு பக்கம் எங்கள் தாத்தாக்கு டீ ரெடி ஆயிடுச்சு.
ஏம்மா தாத்தா சிரிக்க மாட்டேங்கிறாரு?
ஏய், அது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ போஸ்ட் கொடுக்கறதால அப்படி இருக்கிறாரு.
வெறப்பா வெறப்பா ஆஃபீஸர் மாதிரியே இருக்காரு.
அப்பா தாத்தாக்கு டீ பிடிக்கும்.
டீ ஒரு பக்கம், பாயாசம் ஒரு பக்கம்.
ஆனாலும் ஒரே நேரத்தில் பாயாசமும் டீ குடிப்பாராம்மா.
அவர் வந்து மேல்லோகம் சொர்க்கத்துக்கு போனதுனால கொஞ்சம் பவர்ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்துருவாரு.
ஏய், இது கொழுப்பாங்க.
சிரிப்பா இருந்தோம் நீ பண்ணுறது அவருக்கு பிடிச்சது.
மனுஷனா அவர் நம்மள மாதிரி இப்போ ஒவ்வொன்றா குடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் அட் டைம் சாப்பிட்ருவாரு.
சரி, சோகமாக செய்ய வேண்டிய நாளில் திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்கீங்க.
இலை போடணும் பத்தணும்ல.
அவர் அதை தான் விரும்புவார்.
இலை இல்லை,
இப்போதான் அம்மா நகர்த்தி வச்சாங்க, திரும்ப நகர்த்தி வச்சுட்டு இருக்காங்க.
ம் ம் போதும்மா போதும்மா.
இலைக்கு பத்தாதுல்ல, இங்கே ஒரு இலை போடணும்ல, அதனால.
ஆனால் பத்துமான்னு தெரியலம்மா. இங்கே இருக்கிற எல்லா ஐட்டமே வந்து தாத்தாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஐட்டம்.
பூரி வந்து வேணாமா?
அதே சாக்கில் எங்களுக்கும் பிடிச்ச ஐட்டம்.
பூரி வச்சிட்டிங்களா? Okay okay. இப்போ நீ என்ன பதிவு பண்ண வர? தாத்தாக்கு பிடிச்ச ஐட்டம்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ங்கிற.
இதில் ஒரே ரசனைங்கிற அவருக்கும் நமக்கும். உண்மையிலே அவர் ஒரு ரசனையான ஆளுமா. நல்லா வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டு பழகிட்டார்.
ஆமாம், அதனால தான் நான் எல்லாத்தையுமே ஒன்று கூட விட்றதில்ல.
ம்
நான் பழகி வச்சுட்டார் அப்பா எனக்கு.
ம் ம் ஓடுறது, பறக்கிறது, நடக்கிறது.
பெரிய மாமியார் பாட்டி எல்லாம் சேர்ந்து அவருக்கு ரசனையா சமைச்சு கொடுத்து சமைச்சு கொடுத்து அப்படி ரசனையா இருக்கிறாரு.
இரும்பு பாரு, எடுத்துக்கோ. எங்கள் அப்பாவுக்கு என்னால் முடிஞ்சது வந்து நல்லா மனசு திருப்தியாக வந்து இன்றைக்கி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை செய்கிற அந்த சாமி வந்து நாங்கள் கும்பிட்டோம். இதுதான் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் செய்வோம். ஆனால் நிறைய வெரைட்டி செய்வோம். அவருக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவோம் நிறைய. இந்த இடம் வந்து இப்போ கம்மியாக இருந்ததுன்னா டேபிள் மேலே வச்சேன். ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து இலைலாம் வந்து கீழே தான் போட்டு எல்லாமே சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்சது அப்பாவுக்கு நான் மனசுக்கு நிம்மதியாக திருப்தியாகவும் சாமி கும்பிட்டோம்.